Festival டைமில் பெரிய பெரிய ஹீரோஸோட மூவிஸை ரிலீஸ் பண்ணுறதை ஒரு ட்ரெண்டாகவே வச்சிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பெரிய பெரிய ஹீரோஸோட மூவிஸ் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி மக்களும் போய் அந்த படத்தை பார்ப்பாங்க. ஃபேமிலிஸோட போய் பார்க்கும்பொழுது வந்து அந்த படம் ரொம்ப ஹிட் ஆகும் அப்படின்றதுனால பெரிய ஹீரோஸோட மூவிஸ் எல்லாத்தையும் ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இளைய தளபதி அவர்கள் நடித்த பைரவா திரைப்படத்தையும் பொங்கல் அன்னைக்கு வெளியிடலாம்னு சொல்லி படக்குழுவினர் முடிவு செஞ்சு அதை முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. பைரவா திரைப்படத்தை பொங்கலை முன்னிட்டு நாங்கள் ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு நடுவில் விஷால் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். நான் நடித்த கத்தி சண்டை திரைப்படத்தை நான் பொங்கல் அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதனால பொங்கல்ல ரிலீஸ் ஆக போற ரெண்டு படங்கள் பைரவா மற்றும் கத்தி சண்டைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா விஷால் அவர்கள் ஒரு அறிக்கையில தெரிவிச்சிருந்தாரு, சில காரணங்களுக்காக கத்தி சண்டை திரைப்படத்தை நான் முன்னமே ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி டிசம்பர் 23ஆம் தேதி ரிலீஸ் டேட்டுன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ பொங்கலுக்கு பைரவா திரைப்படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் பொழுது S3 திரைப்படமும் வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. Vijay மற்றும் சூர்யா அவர்கள் தான் பொங்கல் களத்துல மோத போறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் பொழுது டோலிவுட்டின் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய மெகாஸ்டார் chiranjeevi அவர்களுடைய கைதி நம்பர் 150 திரைப்படமும் பொங்கலை முன்னிட்டு வெளியிட போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோலிவுட்ல தானே இந்த மூவி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அவங்க இன்னொரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. தெலுங்குல மட்டும் இல்ல தமிழ்லேயே இந்த மூவியை நாங்க ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பொங்கல் காலத்துல டோலிவுட்டின் சூப்பர் ஸ்டாரான chiranjeevi கூட நம்ம சூர்யா மற்றும் Vijay அவர்கள் போட்டி போட போறாங்க. இந்த 3 திரைப்படத்தோட சேர்ந்து GV Prakash அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய Bruce Lee திரைப்படம், கலையரசன் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய Adhe Kangal, அருண் விஜய் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய குற்றம் 23, ஜெய் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய எனக்கு வாய்த்த அடிமைகள், இந்த 4 படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஆக மொத்தம் பொங்கலுக்கு மட்டும் 7 படங்கள் ரிலீஸ் ஆக போகுதுங்க. கடும் போட்டி நிலவ போகுது இந்த பொங்கலுக்கு. இன்னும் Cinema செய்திகளை தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் filimi beat.